டேய், ரேஷன் கடையில் போய் பொருள் வாங்கலான்னு போனா ஆல்ரெடி பொருள் வாங்கியாச்சுன்றாங்கடா. எப்பயுமே நம்ம வீட்டுக்கு நான் தானே போய் வாங்குவேன். யார் இந்த வாட்டி போய் வாங்க இந்த பொருளை?
நான் தான் வாங்கினேன். என்ன இப்போ?
நீ தான் வாங்கின?
ஆமா.
எப்பயுமே போன்னு சொன்னாலும் போக மாட்டேன். இப்போ என்ன உனக்கு?
எனக்கு காசு தேவைப்பட்டுச்சு, போய் வாங்கினேன்.
அந்த மூணாயிரம் ரூபாய் நீ தான் வாங்கி வந்தியா?
ஆமா, என் ஆள் கூட ரெசார்ட்டு போறேன், அதனால புக்கிங் பண்ணிட்டு வந்தேன்.
ஏண்டா டேய், அந்த மூணாயிரம் ரூபாய் வச்சானா நீ குடும்பமும் ஓட்டணும். அரிசி பருப்புலாம் யாரா வாங்குறது? பொங்கல் எப்படா ஓட்டுறது?
இப்போ நான் உனக்கு அந்த ரேஷன் கடையில் என் பேர் தானே இருக்கு, அந்த காசு எனக்கு தானே. அப்படியே போ கம்முனு. சரி, வண்டி சாவி கொடு, நான் வெளியே போறேன்.
வண்டி சாவியா?
ஆமா, என் ஆள் கூட வெளியே போறேன், என் ஆள் வரேன்.
எதுக்கு?
நீ
ஐயோ டேய் இருடா, எப்பா குத்துறா சாவிய. அரா புறா புறா எப்பா செலவுக்கு இந்தாடா அஷ்டா மூணாயிரம் ரூபாய் வச்சுக்கூடா.
நவரி.
ரெண்டாவதா போறதெல்லாம் இந்த மாதிரி பைத்தியமா தாங்குது. அமாவாசை பௌர்ணமியான இன்னும் உக்கிரமாயிடுது.
இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு?
What bro, it's very wrong bro.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆல்ல போட்டுருங்க. ஓகே.